குண்டு குண்டு குலோப்ஜாம் மாதிரி குண்டு குண்டு குழிப்பணியாரம்ங்க. ரொம்ப ஃப்ளஃபியாக அதே நேரம் ரொம்ப டேஸ்டியாக நம்ம வீட்டிலையே சுலபமாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Hello friends, welcome to Ujjainima Cookings. இந்த குழிப்பணியாரம் செய்கிறதுக்காக மூணு வாழைப்பழம் எடுத்திருக்கேன். நல்லா பழுத்த வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. மூணு இல்லாட்டு ரெண்டு நாளும் ஓகே தான். அந்த வாழைப்பழத்தை தோலி உரிச்சிட்டு குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி நல்லா பேஸ்ட்டாக இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா பேஸ்ட்டாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை ஒரு சைடில் வச்சுட்டு ஒரு குட்டி பாத்திரம் எடுத்துக்கோங்க. மாவு ரெடி பண்ணுறதுக்காக ரெண்டு கப்பு ஃபுல்லாக கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு சின்ன பிஞ்சு உப்பு சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக அந்த டேஸ்ட்டுக்காக. அதுக்கப்புறமா அதை விட கம்மியாக கொஞ்சமாக சோடா உப்பு தான் சேர்த்துக்க போகிறோம். இதை மூணையும் சேர்த்துட்டு வாசனைக்காக கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஏலக்காய் அதை பிச்சு போட்டுக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் பொடி பண்ணி போட்டுக்கோங்க. முக்கால் கப்பு நாட்டு சர்க்கரை அதையுமே இதில் சேர்த்துக்கலாம். நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன், நீங்கள் வந்து வெல்லம் வேணாலும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த மாவு எல்லாமே நல்லா கலந்து வர மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க நல்லா. குழிப்பணியாரம் வந்து நம்ம கோதுமை மாவில் செஞ்சோன்னா அது இன்னும் எக்ஸ்ட்ரா ஹெல்த்தியாக டேஸ்டியாக இருக்கும். அதுக்காக தான் நான் இன்றைக்கி கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ மாவு எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா மிக்சி ஜாரில், அந்த வாழைப்பழம் பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். வாழைப்பழம் சேர்த்துட்டு அந்த மாவு கூடால நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரொம்ப கட்டியாக தான் இருக்கும். தேவைக்கு நம்ம இப்போது ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்க போகிறோம். ஒரு கப்பு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கட்டிகள் எதுவுமே விழாத மாதிரி. துண்டு துண்டாக கட்டிகள் இருந்துச்சுன்னா அப்புறம் நம்ம குழிப்பணியாரம் வந்து ரொம்ப ஃப்ளஃபியாக வராது. அதனால் கட்டிகள் எதுவுமே இல்லாத மாதிரி நல்லா இந்த மாதிரி பீட் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் வந்து இது விஸ்க் வச்சு கூட பண்ணிக்கலாம். நான் வந்து கரண்டி வச்சு பண்ணிக்கிறேன் இன்றைக்கி. தண்ணி வந்து ஒருவேளை உங்களுக்கு தேவைப்படலை, ஒரு கப்பும் தேவைப்படலைன்னா நீங்கள் வந்து லைட்டாக கையில் தெளித்து தெளித்து விட்டு அதை சேர்த்துக்கலாம். கடைசியாக நம்ம மாவு வந்து கரெக்டான பக்குவத்துக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மாவு எவ்வளோ ஸ்மூத்தாக ரெடி ஆகிருக்குன்னு அந்த கன்சிஸ்டன்சி எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி சூப்பராக ரொம்ப மிருதுவாக கலக்கி வச்சுக்கோங்க. இப்போது இதை ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் நம்ம ரெஸ்ட்டில் அப்படியே விட்டுறலாம். ஒரு மூடி போட்டு ஒரு ஓரத்தில் விட்டுருங்க. மாவு அப்படியே தனியாக இருந்து புளிக்கட்டும். அந்த நம்ம வாழைப்பழம் சேர்த்தனால அது நேச்சுரலாகவே சூப்பராக புளிச்சிட்டு இருக்கும். ஒரு இருபத்தஞ்சி நிமிஷத்துக்கு அப்புறமா நம்மளோட மாவு சூப்பராக புளிச்சு ரொம்ப கரெக்டான பக்குவத்துக்கு வந்து இருக்குங்க. பாருங்கள்.
பார்த்தீங்களா, இந்த கன்சிஸ்டன்சிக்கு நீங்களும் மாவை வரசி அழகாக வச்சுக்கோங்க. இப்போது குழிப்பணியார கல்லை வந்து நம்ம அடுப்பில் வச்சு நல்லா சூடு பண்ணிக்கலாம். கல் சூடானதுக்கப்புறமா நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம மாவெல்லாம் ஊற்றிக்கலாம் ஒவ்வொரு குழியிலையுமா. அந்த குழி வந்து முக்கால் குழி அளவுக்கு ஊற்றிக்கோங்க. ஃபுல்லாக ஊற்றுனா ஒவ்வொரு குழியிலையும் உள்ள மாவு ஒன்றுக்கு ஒன்று ஒட்டிரும். அதனால் முக்கால் குழி வந்து ஊற்றிக்கோங்க. பாருங்கள், மாவு எவ்வளோ அழகாக சூப்பராக பொரிஞ்சு வருதுன்ட்டு. இந்த மாதிரி எல்லா குழியிலையுமே மாவு ஊற்றி ஃபஸ்ட்டு ஃபில் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லா குழியிலையுமே மாவு ஊற்றி முடித்ததுக்கப்புறமா அது ஒரு சைடு வெந்திருக்கும். நம்ம லாஸ்ட்டு குழி ஃபில் பண்ணும்போதே ஃபஸ்ட்டு குழியில் ஊற்றுனது வெந்திருக்கும். இப்போ எல்லாத்தையுமே இன்னொரு சைடு மாற்றி போட்டுக்கோங்க அந்த குச்சி வச்சு. பாருங்கள், ஃப்ளஃபியாக சூப்பராக இருக்குது, உருண்டையாக குண்டு குண்டுன்னு. இப்போவே பார்க்குறதுக்கு சாப்பிடணும் போல தான் இருக்கும். நம்ம குழிப்பணியாரம் ரொம்ப சூப்பராக வந்தாச்சுங்க. இப்போது பாருங்களேன், அமுக்கி அப்புறம் எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. டேஸ்ட்டுமே இதே போல் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் வேணால் ஒன்று பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், உள்ள எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்ட்டு. இப்போ வீட்டு குட்டீஸ் ஈவினிங் ஸ்வீட் கேட்டாங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே போல் வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். குட்டீஸ்க்கு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். டாடா.